அங்கேருந்து அது வரைக்கும் இருக்கும். ஸோ அதை பண்ணணும். ஸோ பண்ணால் அந்த ஒரு லென்த்தி ஷாட் அவர் கூட பண்ணணும். ஸோ பண்ணாதான் கரெக்ட். என்னை நம்பி தானே அவர் ஏறுறாரு.
ஓகே.
ஸோ என் மேலே எவ்வளோ கான்ஃபிடென்ட் வச்சிருப்பார் அவர் விஜயகாந்த் சார். ஏய் பாபு என்னை வந்துட்டு கரெக்டாக போயிட்டு இறக்கிடுவாண்டா அப்படின்னு சொல்ல, அதுதான் பயமறியா தொழில் எதுன்னா ஒரே ஒரு ஸ்டண்ட்டு காட்சி மட்டும்தான். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி கமல் சார் இங்கே வராரு. அவர் அவர் வீட்டிலேருந்து நாளைக்கு என்ன கண்ணாடி உடைக்கிறதா இருக்காரா அப்படின்னு கேட்பார். ஆமான்னு இதெல்லாம் நாளைக்கு வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுவார். போயிட்டு வரும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், அவருக்கு வந்து எப்படி ஞான உதயம் வந்ததெல்லாம் தெரியாது. வரும்போது கோதுமை வெட்டுன்னு வருவார் பாக்ஸில். அதுக்கு ஒன்று பெட்டி ஒன்று இருக்கும். இந்த கோதுமை வெட்டுன்னு வருவார். வாடா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நிச்சு ஒன்றும் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய அசிஸ்டன்ட் கூப்பிடுவார். பாய் சலீம்னு அவர் வருவார். ஓப்பன் பண்ண கோதுமை இருக்கும், அப்படியே உருட்டுவார் கையில். அந்த பிசிறுலாம் வந்து அதில் ஒட்டிக்கும். எதில் கோதுமை. எவ்வளோ ஐடியா பாருங்க அவருக்கு. பாம் பிளாஸ்ட்லாம் இருக்கும்.
ஆ.
பாம் பிளாஸ்ட் காட்சிகள்லாம் வந்துட்டு என்ன பண்ணோம், ஆல்ரெடி நம்ம வந்து செட் பண்ணி வச்சிட்டோம். செட் பண்ணி வச்சுட்டு ஃபைட்டர்ஸ்க்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் கொஞ்சம் இந்த கேப் இருக்கணும். ஸோ நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல இப்படி வெடிச்சா இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும். இப்போ நான் ஒரு ஷார்ட் பண்ணுறேன், நான் போய் தியேட்டரில் நான் பார்க்குறேன், நான் நான் போய் அந்த ஷார்ட்டை போய் பார்க்குறேன். நாலு பேர் கை தட்டுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் போனால் அந்த ஷார்ட்டை நான் மறந்துடுவேன், அடிப்பட்டதை மறந்துடுவேன். இதுதான் அங்கே இருக்கிற பெரிய விஷயம்.
தமிழ் சினிமால வந்து இப்ப எயிட்டிஸ்ல நீங்க நிறைய ஹீரோக்களோட வந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க. இப்ப ஆக்ஷன் காட்சிகள்ல வந்து நீங்க விஜயகாந்த் சார் பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ அ அந்த டைம்ல விஜயகாந்த் விஜயகாந்த் சாரோட சண்டை காட்சிகள் அப்படின்னாலே வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும்.
ம் ஆமாம்
பார்க்கவே வந்து எப்படி இந்த சீன் எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம்.
ம்
இப்ப நீங்க சொன்னீங்க அந்த செவுத்துல எல்லாம் வந்து போறதுக்கு என்னை புடிச்சிட்டு தான் சார் வந்து அந்த காட்சி தான் வந்து விஜயகாந்த் சாரோட ஒரு மிகப்பெரிய அடையாளமாவே இருக்கும்.
ம் ஆமாம்,
ஸோ அந் அந்த அந்த மாதிரியான சீக்வென்ஸ் எடுக்கும் பொழுது என்ன மாதிரியான சவால்கள்லாம் இருக்கும் சார்? அது எப்படி நீங்கெல்லாம்?
ஃபைட்டுனால சவால் தானே.
ஓகே.
ஸோ அந்த அதான் நான் சொல்கிறேன், பயப்படக்கூடாது, ஷார்ட் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் அவர் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் அதிகமாக ஃபைட் பண்ணிட்டுருப்பேன்.
ஓகே.
சுப்ராய் மாஸ்டரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஃபுல் லென்த்தி ஷார்ட் வைப்பார் அவர்.
ஓகே.
அங்கேருந்து அது வரைக்கும் இருக்கும். ஸோ அதை பண்ணணும். ஸோ பண்ணால் அந்த ஒரு லென்த்தி ஷாட் அவர் கூட பண்ணணும். ஸோ பண்ணாதான் கரெக்டு. அப்போ வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அந்த அவருக்கு எவ்வளோ இருந்திருக்கும். ஸோ என்னை நம்பி தானே அவர் ஏறுறாரு. ஸோ என் மேலே எவ்வளோ கான்ஃபிடென்ட் வச்சிருப்பார் அவர் விஜயகாந்த் சார்.
ஓகே.
ஏய் பாபு என்னை வந்துட்டு கரெக்டாக போயிட்டு இறக்கிடுவாண்டா அப்படின்னு சொல்ல, அதுதான் பய. மேடம் சினிமாவுக்கு வந்துட்டாலே ஸ்பெஷலி ஸ்டண்ட்டுக்கு வந்துட்டாலே பயத்தை தூக்கி மூட்டை கட்டி வச்சிடணும். பயந்தா ஸ்டண்ட்டுக்கு தேவையில்லை. பயமறியா தொழில் எதுன்னா ஒரே ஒரு ஸ்டண்ட்டு காட்சி மட்டும்தான்.
சினிமாவில் பல இருக்கு, லைட்ஸ் மேன் இருக்காங்க, மேக்கப், அவங்க ஒன்னால அவங்கவுங்க பாட்டு அவங்க முடிச்சுட்டு போயிடுவாங்க. பட் நம்ம ஒருத்தர் தான் வேர்வை சிந்தி ரத்தம் வர ஒரே காட்சி வந்துட்டு ஸ்டண்ட்டு, ரெண்டாவது வந்து டான்ஸ். டான்ஸுக்கு வேர்வை நம்மளுக்கு வந்து இதுதான்.
ஓகே.
எங்களுக்கு அடிப்பட்டா பாவமாக பார்ப்பாங்க. அடிப்பட்டவன் என்ன பண்ணுவான், மேக்கப் கிட்ட என்னப்பா அந்த நேரத்தில் நான் டாக்டர் கிட்ட போக முடியும், ஷார்ட்லாம் கெட்டுரும்ல, கொஞ்சம் உடுக்கலன்னு கொடுப்பா, கொஞ்சம் கம்பு கொடுப்பான்னு சொல்லிட்டு தடை விட்டு ஷார்ட் ரெடி ஆகுது.
சார், இந்த கண்ணாடி உடைக்கிற சீனு, இல்ல இந்த கார்ல பறந்து போய் விழுவுற சீனு, அ சில தீ தீ புடிச்சிட்டு எரியும் பொழுது அந்த காருக்குள்ள இருக்கிற மாரி இந்த சீன்லாம் எடுக்கும் பொழுது எப்படி சார் உங்களுக்கு உங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள நீங்க எப்படி?
எங்களுக்கு பாதுகாப்பு நடை வந்து கடவுள் தான்.
ஓகே.
அந்த நேரத்தில் வேண்டாத கடவுள் இருக்காது.
அந்த சீன்ஸ் எப்படி எடுக்கிறீங்க சார்?
சீன்ஸ் எடுக்குன்னா இப்போ வந்துட்டு அந்த இப்போ இப்போ ஒரு கண்ணாடி உடைக்கணும்னு வச்சுங்களேன். ஸோ இப்போ கேமராமேன் இங்கே இருக்கார். ஸோ கேமராமேன்கிட்ட சர்வீஸ் பண்ண போயிட்டு, சார் இந்த ஆங்கிள் இந்த வச்சா இந்த கண்ணாடி உடைக்கிறது எப்படி வரும்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒன்று ஒரு ட்ரிங்க் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ கண்ணாடி வச்சுட்டுன்னு வச்சுங்களேன், இந்த கண்ணாடியில் சைடில் ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும். அந்த பாயிண்டில் சுத்தியாலும் தட்டலாம், பாமாலும் அடிக்கலாம். ரொம்ப ரிஸ்க்காக இருந்துன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல பாம் வச்சிடும். பாம் வச்சுட்டு அந்த ஒயர் எடுத்துன்னு வந்து ஃபைட் மாஸ்டர் வச்சுப்பார். ஏன்னா அவருக்கு அந்த டைமிங் இருக்கும். ஸோ ஆக்ஷன் சொன்ன உடனே அவன் கிளம்புவான். கிளம்பி இப்படி உடச்சாலும் கண்ணாடி முதல்ல உடஞ்சிடும், உடஞ்சாலும் கண்ணாடி போயிடும். ஸோ தட்டும் போது கரெக்டாக அதை ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து உடச்ச மாதிரி இருக்கும். உடச்சி முடிச்ச உடனே அவனை மேலே தூக்கி என்ன இருக்குது, அவனுக்கு என்ன அடிபட்டிருக்கு, ஏது பட்டிருக்குன்னு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் நம்ம பண்ண முடியாது. போயிட்டு தழுவி. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி கமல் சார் இங்கே வராரு.
ஓகே.
அவர் அவர் வீட்டிலேருந்து நாளைக்கு என்ன கண்ணாடி உடைக்கிறதா இருக்காரா அப்படின்னு கேட்பார். ஆமான்னு இதெல்லாம் நாளைக்கு வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுவார். போயிட்டு வரும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், அவருக்கு வந்து எப்படி ஞான விதயம் வந்ததெல்லாம் தெரியாது. வரும்போது கோதுமை வெட்டுன்னு வருவார் பாக்ஸில். அதுக்கு ஒன்று பெட்டி ஒன்று இருக்கும். இந்த கோதுமை வெட்டுன்னு வருவார். வாடா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நிச்சு ஒன்னி ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருடைய அசிஸ்டன்ட் கூப்பிடுவார். பாய் சலீம்னு அவர் வருவார். ஓப்பன் பண்ண கோதுமை இருக்கும், அப்படியே உருட்டுவார் கையில். ஏன்னா அந்த பிசிறுலாம் வந்து அதில் ஒட்டிக்கும். எதில் கோதுமை. எவ்வளோ ஐடியா பாருங்க அவருக்கு. ஒட்டிக்கிட்டு தடவிட்டு போ அப்படின்னு. எவ்வளோ அதெல்லாம் வந்துட்டு மறக்கவே முடியாத ஒரு சம்பவம்லாம் கமல் சார்லாம். இது அவர் வந்து அவர் டெடிக்கேஷன் எப்படி எப்படி சொன்னார் பாருங்க. வேற ஒருத்தனா உடச்சிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் பாருங்க நாளைக்கு வச்சுக்கலாம், ஏன்னா இதெல்லாம் முதல்ல சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்பார். ஸோ இல்லைன்னா நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போவார். அந்த ஒரு உண்மையிலேயே சாரை வந்துட்டு பாராட்டணும் அந்த விஷயத்தெல்லாம் வந்து. மற்றவங்களாம் வந்து கண்ணாடி தானே, ஓகே வெரி குட் சூப்பர் நல்லா என்னப்பா பார்த்துக்கோ போயிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு இது ஒன்று இருக்குல்ல, கோதுமாவை எடுத்துகிட்டு வரணும், இது வந்து இதில் கண்ணாடி நம்ம வந்து உதறி விட்டோம்னு வச்சுக்கோ கோச்சிப்பார். ஏன் உதறி விடுற, உதறி விட்டா அது பிசுறு உள்ளே போயிடும். கோதுமை மாவு போட்டு ஓட்டினா தெரியல மாவு அது உள்ளே அப்படியே கண்ணாடி தூள்லாம் உள்ளே போயிடும்.
ஆமா.
ஸோ இது மாதிரி நேரத்தெல்லாம் வந்துட்டு இதே மாதிரி நீங்கள் தீக்காயம் தீக்காயம் வந்துன்னா நம்ம வந்து வந்து ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸும் ஒன்று இருக்கும். ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸு கூட் எட்டுன்னு வாடகை எட்டுன்னு வருவோம், இல்லை ஒரு ஃபைட் மாஸ்டர் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி அது வாடகை ஃபைட் மாஸ்டர் வச்சுருக்க மாட்டாங்க, வாடகை தான் வாங்கிடுவோம். வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஃபைட்டரை வந்துட்டு என்ன பண்ணுவோன்னா, உண்மையிலேயே அது கர்ணன் தப்புனா மாறின ஷாட்டு தான் அது. ஒரு த்ரீ ஹவர்ஸு வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து நனைய வைப்போம். நனைய வச்சுன்னா அவர் ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக சுற்றுவோம் உடம்புல. அந்த கோணி, ஐ மீன் பெட்ஷீட்டு, புடவை, அது எல்லாமே சுற்றுவோம். சுற்றி கைக்கு சுற்றி, காலுக்கு சுற்றி, இது தலைக்கெல்லாம் சுற்றி வச்சிடுவோம். வச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை மாட்டோம். அந்த ட்ரெஸ்ஸு எப்படியும் வந்துட்டு ஒரு நூறு கிலோ எண்பது கிலோவாவது இருக்கும். அதை அவன் தாங்கணும். உள்ளே போட்டிருக்க வந்து ஈரம் வந்து ஒரு ஒரு ஐம்பது கிலோ இருக்கும். நூற்றம்பது கிலோ அவன் வந்து பண்ண தாங்கணும். அப்போ தான் வந்து ஹீட்டு போகாது. அந்த போட்டு அதுக்கு அவருடைய ட்ரெஸ்ஸு மேலே போட்டு, நம்மக்கிட்ட அந்த வெள்ளை பேஸ்ட்டு ஒன்று ஒன்று விற்கிது, வேறு எங்கேயும் விற்காது, வந்து ஸ்டண்ட்டுக்கு தான் இருக்கும் அது. அதை வாங்கிட்டு வந்து அதில் வந்துட்டு அவர் உடம்புல தடவும். தொடக்கிட்டு விக்கு போட்டு, நீங்கள் ஃப்ரண்ட் ஷாட் வைக்க முடியாது, பேக் ஷாட் தான் வைப்போம். இங்கே இங்கெல்லாம் ஃபுல்லாக போட்டு ஒரு சின்ன ஒரு கையில் ஒரு இது இருக்கும், ஸ்டார்ட் கேமரா சொல்லுவோம். சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அதில் வைப்போம். புடிச்சா பிடிக்கும், கப்புன்னு பிடிக்கும். அந்த நேரத்தில் அவர் அவருக்கு தெரியும் ஹீட் வரும்போது இந்த சைடில் சைடில் இருக்கும்ல, அப்படி அப்படி இப்படி தள்ளாடி தள்ளாடி விழுன்னு சொல்லுவோம். விழுந்தவொடனே அங்கேருந்து நம்ம ஒரு அஞ்சாறு பேர் இருப்போம். போயிட்டு உடனே கேஸ் இருக்கட்டும், கேஸு அப்படின்னா அந்த ஈரக்கோணியில் அதை எடுத்து மேலே போய் அவரை வச்சு மேலே தூக்கணும். என்ன ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை மாஸ்டர், நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு கடவுளுடைய கிருபை தான். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க காரு ஜம்ப்பு, கார் ஜம்ப்பு என்ன என்ன பண்ணுவோன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம ஃபைட்டர்ஸை சேவ் பண்ணணும். ஸோ அதனால என்ன பண்ணுவோன்னா, உள்ள காருக்கு வெளியில் தெரியாமல் காருக்கு இன்டீரியர் இருக்கும்ல, அதில் வந்துட்டு பைப் அடிப்போம். ஸ்ட்ராங் பைப் பற்ற வச்சிரும். இந்த பக்கம் அந்த பக்கம் பின்னாடி முன்னாடி அந்த இது ஐ மீன் ஸ்டேரிங் வந்து அவர் மேலே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பைப் பற்ற வச்சு இன்ஜினுக்கு பைப்பை பற்ற வச்சு ரெடி பண்ணி ரேம்ப்னு ஒன்று இருக்கும், அங்கே எடுத்துன்னு வந்து விடுவோம். அதுவும் வந்து கடவுள் செயல் தான். அது அவங்ககிட்டயும் கிடையாது. நேராக போவான், அவனுக்கு என்ன கண்ட்ரோல் தான். அங்கே மேலே போய் பிரேக் பண்ணலாம் போட முடியுமா? பிடிக்க முடியாது. கார் எப்படி குத்துதோ அந்த நேரத்தில் அவன் என்ன பண்ணுவான்னு உருளும் போது அதோடு சேர்ந்து உருளுவான். எதோட கார்லோட சேர்ந்து உருளுவான். அவன் டைட்டாக பிடிச்சான்னா அவன் இது பண்ண முடியாது. இது வந்து ஒரு கடவுள் செயல். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய என்ன சொல்லுவாங்க, மயிர்கூச்செறியும் காட்சிகள்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது. ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் எடுக்கிறது. இதில் வந்துட்டு தப்பிக்கிறவன் தப்பிப்பான், அடிப்படுறவன் அடிப்படுவான், அந்த நேரத்தை பொறுத்து இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம நல்ல ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு போயிட்டு நம்மளை ஃபஸ்ட் எய்டு என்ன ஏது சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதே மாதிரி டேரக்டர்ஸ் வந்துட்டு வெரி குட், நல்லா பண்ணு. ஒரு நல்ல டேரக்டர் தான் அவர் கையில் இருக்கிறது எடுத்து கையில் கொடுப்பாரு. ஏன் நம்மளால் என் என் கையில் இருக்கிற எல்லாருமே எல்லாமே கொடுத்து அவருக்கு வந்துட்டு அந்த நேரத்தில் வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு அடிப்படம் அவரும் வெளில சொல்ல மாட்டார்.
அவரும் சொல்ல மாட்டார். சொன்ன அடுத்தது ஷூட்டிங் கூட மாட்டாங்களா அவருக்கு.
ஓகே.
இதுதான் மெயின். அந்த மாதிரி அந்த பாம் பிளாஸ்ட்லாம் இருக்கும்.
ஆ.
பாம் பிளாஸ்ட் காட்சிகள்லாம் வந்துட்டு என்ன பண்ணோம், ஆல்ரெடி நம்ம வந்து செட் பண்ணி வச்சுட்டோம். செட் பண்ணி வச்சுட்டு ஃபைட்டர்ஸ்க்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் கொஞ்சம் இந்த கேப் இருக்கணும். ஸோ நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல இப்படி வெடிச்சா இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும், பக்கத்தில் நிற்க வச்சிருக்க முடியாது இல்லையா பவுடர் பாம் பிளாஸ்டர். ஸோ அந்த அந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணி அவன் ஓடி வரும்போது அவன் என்ன பண்ணுவான், பிளாஸ்ட் இங்கே இருக்கும், இங்கே நிற்க வைப்போம்.
கண்டிப்பா.
இங்கே நிற்க வச்சு இவன் ஓடுவான், ஓடி பிளாஸ்ட்டை தாண்டி ஓடுவான். ஓடி ஓடி அந்த ரீச் வரும்போது அடிப்போம். ஸோ அடித்தா அவன் பின்னாடி அப்படியே ஃபுல் ஸ்க்ரீனில் வந்துட்டு பார்க்கறதுக்குன்னு அவன் அதில் அவன் ஜம்ப் பண்ணுவான்.
ஓகே.
இதுதான் வந்துட்டு எல்லாம் வந்து டைமிங் தான். டைமிங் அண்ட் கடவுளுடைய அனுகிரகம் தான். நீ இல்லை எங்ககிட்டலாம் ஒன்றும் இல்லை, யார்கிட்டையும் ஒன்றும் இல்லை. ஷார்ட் நல்லா வரணும். அதே மாதிரி கேமரா வைக்கிற ஆங்கிள்ஸ், இது ஆங்கிள் வச்சா இது நல்லா இருக்கும், அந்த ஆங்கிள் வச்சா அது அது வந்துட்டு உண்மையிலேயே நம்ம கேமராமேன் சார், நான் எத்தனை கேமராமேன் சார்கிட்ட ஒர்க் பண்ணணும், அவங்களாம் வந்துட்டு உண்மையிலேயே கிரேட் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. எல்லாமே நல்லா இது பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு முடிஞ்ச உடனே அவருக்கு என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி விடு. இதே பவுடர் பிளாஸ்ட் சொல்கிறீங்களா, அதுக்கு ஒன்றே அது பக்கத்தில் வரும்போது அடிச்சிடலாம். அது வந்து பவுடர் பவுடராக தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம எடுக்க வேண்டிய காட்சிகள். நம்ம வீடு உடையுது, வீட்டு உள்ளேருந்து வெளில வரணும், எல்லாமே இதே கதை தான். உள்ள ஃபுல்லாக அறுத்து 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 வச்சு வச்சுடுவோம். இந்த டிஸ்டன்ஸ் இந்த டிஸ்டன்ஸில் வந்தாலும் அப்போ அடிப்போம். ஸோ அவனுக்கு நம்ம சேஃப் பண்ணணும்ல. ஸோ அவன் வெளில ஓடி வருவான், அடிச்சாதான். ஏன்னா பக்கத்துலேயே அடிச்சா தெரியாது. அந்த இந்த இப்போ இங்கே இங்கே கேமரா வச்சு நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா இப்போ இந்த டிஸ்டன்ஸ் இந்த டிஸ்டன்ஸ்ல நான் முழுமையாக இருப்பேன். கேமரா போய் ஒட்டி வந்தால் என் மூஞ்சி தானே தெரியும், யாருமே தெரிய மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த அந்த கால்குலேஷன் தான்.
கண்டிப்பா.
இந்த டிஸ்டன்ஸை வச்சு அடிச்சோம்னா அவனும் ஓடி வந்துட்டு இருப்பான். டூப் ஷாட் தான். ஒரு சிலர் ஹீரோ வந்து சொல்லுவாங்க நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து இல்லைம்மா சார் ஷார்ட்டை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய சேஃப் அவங்க பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம வேலைக்கு போகிறோம். ஸோ அது வரும்போது ஒயிட்டாக ஷார்ட் வச்சுட்டு அந்த ஷார்ட் எடுத்து கொடுப்போம். அவங்களுக்கு நம்ம க்ளோஸ்அப் வேணும் கேட்டாக்கா டைட்டாக ஒரு ஷார்ட் எடுத்துப்போம். என்ன ஒரு அது மட்டும் பிளாஸ்ட் மட்டும் டைட்டாக ஒரு ஷார்ட் எடுத்து ஸ்டுடியோ ஸ்டுடியோ பேக் ப்ரொஜெக்ஷன் ஒன்று இருக்கும். ஸ்டுடியோவில் பேக் ப்ரொஜெக்ஷன் அவர் நிற்க வச்சுருவோம். அங்கே பேக் பொசிஷனில் அங்கே ஷாட் இருக்கும், இங்கே அந்த ஷாட் இருக்கும். ஆக்ஷன் அந்த ஷாட் போடுவார், இவர் ஓடி வரணும். அங்கே உடஞ்சிதுன்னா இவர் அவர் அந்த இதுலேருந்து ஓடி வர்றாருன்னு சொல்லிட்டு அது மாதிரி ஷாட் தான் எடுப்போம் மேடம். இதுதான் இது வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கோம்.
இப்போ ஸ்டண்ட் எடு அ ஒரு சண்டை காட்சி எடுக்கும்பொழுது நிறைய அ ஆபத்தா ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு ப- பதட்டம் இருந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பாக என்ன
எப்ப என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு பதட்டம் இருந்துட்டே இருக்கும். அப்படியான ஒரு தருணம் நீங்க க ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம் ஏதாவது மறக்க முடியாதது இருக்கு இருக்குங்களா மாஸ்டர்? அது எந்த படத்துல?
நிறைய பேர் நிறைய படம் இருக்கு. நான் ஃபைட்டராக இருக்கும்போது குதிரை குதிரை வந்துட்டு ஓட்டணும். ஓட்டினா ஆம்பளை குதிரை, இப்போ இந்த தச்சமே கூட ஜெயராம் சார் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன், அந்த இதில் ஆண் குதிரை பெண் குதிரை வச்சா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, குதிரைக்காரங்க சொல்ல மாட்டாங்க. நம்மளை வந்து மாஸ்டர் அந்த குதிரை பின்னாடி ஓடினா பெண் குதிரை வந்து ஆண் குதிரை முன்னாடி ஓடினா பயங்கரமாக ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் என்ன பண்ணுவாங்க, நிப்பாட்டி வச்சுட்டு ஷார்ட்னு சொன்னோம்னா அதை தத்தி விடுவோம். எதை? பெண் குதிரையை முதல்ல தத்தி விடுவோம்.
பெண் குதிரை.
ஸோ அது வந்து ஆண் குதிரை வந்து அது பின்னாடி தத்திட்டு ஓடும். ஸோ ஓடும்போது அந்த ஷார்ட் இருக்கும். ஒரு வாட்டி ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கல் ஒன்று இருந்தது, குதிரைக்கு தெரியாது இல்லையா, அந்த கல்லில் இந்த கால் வச்சோன்னா இப்படி ட்விஸ்ட் ஆயிடுச்சு.
ஆமா.
அங்கேருந்து நான் சம்மர் ஷாட் அடிச்சு இப்படி அடிச்சு கீழே வந்து அப்படியே தேய்ச்சிட்டு போறேன்.
ஓகே.
காலில் ரெயின்ஸ்ன்னு இந்த காலில் ஒரு இது இருக்கும்ல, அங்கே மாதிரி உட்காந்து அது மாட்டிக்கிச்சு, தேய்ச்சிக்கிட்டே போகிறேன். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி காட்சியெல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபைட்டர்ஸ்க்கு வந்துட்டு இந்த ஹார்ஸ் பால் பண்ணுவாங்க அவங்களாம் நிறைய. அதான் நான் சொன்னேன்னா ஸ்டண்ட்டுனாலே ரிஸ்க்கு தான். பயம் மூட்டை கட்டி வச்சுருந்தோம். எங்களுக்கு பயம் இருக்கும், ஏன்னா அவனை வந்து சந்தோஷமாக அவனை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். முடியாத பட்சத்தில் பை இன்ஸ்டன்ட்லி பை ஆக்சிடென்ட்லி நடந்தால் அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்ன தேவையோ, அதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் வந்து அவருக்கு பண்ணி, அதனால் அவருக்கு வந்துட்டு அப்போ கூட அவன் சொல்லுவான், எனக்கு ஒன்றும் இல்லை மாஸ்டர், காலு இருக்கும். அப்போ கூட சொல்லுவான் ஒன்றும் இல்லை மாஸ்டர்னா, டேய் ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணுறீங்க, கால் இந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாஸ்டர், சரியாயிடும், புத்தூர் போனால் சரியாயிடும், அங்கே போனால் சரியாயிடும். அவனுடைய தன்னம்பிக்கையை பாருங்க. அங்கே வந்துட்டு அவனுடைய தன்னம்பிக்கை தான் பார்க்கணும், நம்ம வந்து இதை பார்க்கக்கூடாது. அவனோட கான்ஃபிடென்ட், ஆ தன்னம்பிக்கை, அவன் கான்ஃபிடென்ட் தான் சொல்லுவான்.
தன்னம்பிக்கை இல்லைன்னா இந்த ஃபீல்டுல.
இந்த மாதிரி ஒன்றும் இல்லை மாஸ்டர், நான் புத்தூர் போனால் சரியாயிடும், பாயினால சரியாயிடும். ஸோ அதே மாதிரி இப்போ இப்போ த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஸ்டண்ட் யூனியனில் வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயம். அவன் நல்லா க்யூர் ஆகி வர வரைக்கும் அவனுக்கு வந்து ஸ்டைஃபன் மாதிரி கொடுக்குறாங்க.
ஓகே.
ஏன்னா எங்கே போகும் சாப்பாட்டுக்கு, அவன் கடன் தானே வாங்கணும்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு ஒரு ஸ்டைஃபன் மாதிரி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம ஸ்டண்ட்டு யூனிட்
ஸ்டண்ட் யூனியன் சார்பில் உங்களுக்கு வேற என்ன இந்த மருத்துவ காப்பீடு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்களா மாஸ்டர்?
எல்லாமே தராங்க மேடம், எல்லாமே கொடுக்குறாங்க.
என்னென்ன பண்றாங்க மாஸ்டர்?
உண்மையிலேயே அந்த பேர்ல எனக்கு தெரியாது, பட் அவங்க கொடுப்பாங்க. இந்த ஆ இப்போ அந்த மாதிரி சொல்லும்போது சூர்யா சார் சூர்யா சார் இருக்கார்ல, அவர் வந்துட்டு என்ன பண்ணார்னா இதே மாதிரி ஸ்டண்ட்டு வந்துட்டு அவருடைய இதில் வந்துட்டு காப்பீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவராக ஒரு ஏற்பாடு பண்ணி அவருக்கு எல்லாமே காப்பீடு கொடுத்துட்டு வரார். ஸோ அந்த ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். ஏன்னா அவர் வந்து ஃபைட்டர்ஸ்க்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி வந்து இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது கமல் சார் தான்.
ஓகே.
நீ வந்து ஒரு ரூபா கொடு, நான் மற்றெல்லாம் நான் காசு போட்டுக்கிறேன், உனக்கு வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அது என்னாச்சு, எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னு தெரில. ஸோ அது மாதிரி வந்துட்டு நான் ஹீரோ சைடில், ஹீரோயின் சைடில், ப்ரொடியூசர் சைடில் நம்மளுக்கெல்லாம் வந்து பெரிய அடிபட்டுச்சுன்னா அந்த ஒரு பாதுகாப்புலாம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒன்று இருக்குது. என்ன சின்ன சின்ன அடிபட்டாக்கா நம்ம போய் டாக்டர்கிட்ட போகிறது, அதே மாதிரி அவங்ககிட்ட போகிறது, நம்ம வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். அதுக்கு அதுக்கும் நீங்கள் வந்துட்டு சார் நான் இது பண்ணேன் அது பண்ணேன்னு சொல்லிட்டு சீட்டு கொண்டாந்து யூனியனில் கொடுத்தீங்கன்னா அதுக்கும் காசு கொடுத்துட்றாங்க. உண்மையிலே அதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இதில் தானே அவங்க வந்து இது பண்ண, அதுக்காக தான் நம்ம வந்து வெல்ஃபேர் ஃபண்டுன்னு ஒன்று கட்டுறோம். அதில் வந்து எடுத்துகிட்டு அந்த காசு கொடுத்துருவாங்க மேடம். ஸோ சேஃப் என்னென்ன பண்ணமோ அது பண்ணுறாங்க. அடி பண்ணோன்னு தலையெழுத்துல இருந்தால் மாற்ற முடியாது. ஸோ பட்டு தான் ஆகணும்.
ஓகே.
சாதாரண அடி பண்ணோம், தேய்ச்சிட்டு போனோம், ஸ்கார் அது மாதிரிலாம் பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஸ்டண்ட்டுன்னு வந்தாலே ஒரு ஆபத்தான விஷயம். அதே மாதிரி நீங்கள் ஒன்றுன்னு சொன்னீங்க, இப்போ நான் ஒரு ஷார்ட் பண்ணுறேன், நான் போய் தியேட்டரில் நான் பார்க்குறேன், நான் நான் போய் அந்த ஷார்ட்டை போய் பார்க்குறேன், நாலு பேர் கை தட்டுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் போனால் அந்த ஷார்ட்டை நான் மறந்துடுவேன், அடிப்பட்டதை மறந்துடுவேன். இதுதான் அங்கே இருக்கிற பெரிய விஷயம். அதே மாதிரி ரோட்டில் போகும்போது, ஏ நீ தான் அந்த ஃபைட் பண்ண, ஏ நீ தான் அந்த ஃபைட் பண்ணி, இதுதான் மேடம் எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஓகே.
இதுதான் எங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். அந்த மாதிரி ஏய் அந்த ஃபைட்டில் அந்த வந்தான், இந்த ஃபைட்டில் இவன் வந்தான், பாபு வந்தான், ஏய் ஃபைட் நல்லா இருந்துச்சு, அது வந்து எங்களுக்கு வந்து வரப்பிரசாதம். அந்த மாதிரி வேற ஒன்றும் இல்லை.
ஒரு ஸ்டன் கலைஞரா லைஃப்ப ஸ்டார்ட் பண்ணி, ஸ்டண்ட் மாஸ்டரா இன்னைக்கு நெறைய படங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்க ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரா மொத தடவ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு குடுத்தது யாரு சார்?
<laughs>